Hello, ஒரு நிமிடம். இன்றைய தியானம். நாம் ஒவ்வொருவரும் யாரையாவது பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். சிறுவயதில் தாய் தகப்பனை கண்டு அவர்களைப் போல வாழ ஆரம்பிக்கிறோம். பின்பு ஆசிரியர்கள் மற்றும் நமக்கு பிடித்த ஆட்களை பார்க்கும்போது அவர்களை பின்பற்ற ஆரம்பித்து விடுவோம். வாலிப வயதில் கிரிக்கெட் வீரர்கள் அல்லது சினிமா ஹீரோக்களை பின்பற்ற ஆரம்பிக்கிறோம். வளர வளர பிடித்த அரசியல்வாதிகள், தலைவர்களை நம் வாழ்க்கையின் முன்மாதிரியாக பின்பற்ற ஆரம்பித்து விடுவோம். எல்லோரையும் விட சிறந்த முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்தவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மட்டுமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான முன்மாதிரியான பல காரியங்களை செய்து வாழ்ந்து சென்றுள்ளார். அவற்றுள் சில காரியங்களை நாம் பார்ப்போம். அன்பு. அவர் அன்பு காட்டுவதில் முன்மாதிரியாக இருந்தார். அவர் தம்முடைய சீஷர்கள் மேல் மிகுந்த அன்பு பாராட்டினார். இயேசு தம்முடைய சீஷர்களை சிநேகிதர் என அழைத்தார். மனுக்குலத்திற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய அன்பை விளங்க பண்ணினார். தாழ்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். இன்னும் இயேசு தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தும் விதமாக தம்முடைய சீஷர்களின் கால்களை கழுவினார். என்னே ஒரு தாழ்மை! அவரது தாழ்மை மரணம் வரை தொடர்ந்தது. நாமும் மெய் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். பரிசுத்த வாழ்வு. ஆண்டவராகிய இயேசு பூமியில் வாழ்ந்த நாட்களில் பரிசுத்தமாய் குற்றமற்றவராய் வாழ்ந்து காட்டினார். நான் பரிசுத்தர், ஆகையால் பரிசுத்தமாய் நீங்களும் வாழுங்கள் என்று வாழ்ந்து காட்டியுள்ளார். இயேசுவின் பரிசுத்த வாழ்வை தினமும் வாஞ்சிப்போம். பரிசுத்தம் இல்லாமல் நாம் தேவனை தரிசிக்க முடியாதே. மன்னிப்பு. பிறரை மன்னிப்பது மிகவும் அவசியமான ஒன்று. இயேசு கற்பித்த ஜெபத்தில் பிறருடைய குற்றங்களை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்களின் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். நம்மை இயேசுவானவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டது போல நாமும் பிறருக்கு மன்னிப்போம். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வின் சிறந்த வழிகாட்டி இயேசு என்பதை இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து காட்டுவோம். அவர் காட்டிய வழியில் நடந்து அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா?